அனைவருக்கும் வணக்கம். நான் பல ஆண்டுகளாக இந்த உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை, இதை வந்து நாம் எப்படி செய்வது? ஒரு மனிதன் தனித்து இயங்க முடியுமா? ஒரு மனிதன் எப்படி தனித்து இயங்க
முடியும்? அவனுக்கு என்ன தேவை என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடியும். அதற்கான ஒரு முயற்சி தான். மேற்கு நாட்டத்தையும் மேற்கு நாட்டு மருத்துவத்தையும் கிழக்கு நாட்டு இந்த யோக மருத்துவத்தையும் நாம் புரிய வைக்கிறதுக்கு ஒரு முயற்சி தான் இது. ஆக இது எல்லா நாடுகளும் எதிர்காலத்தில் விரும்பி ஏற்றுக்கொள்ள விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடும். இது எளிய கை கை கொள்ளக்கூடிய அற்புத கண்டுபிடிப்பு. இது கண்டுபிடித்தவரே நமக்கு வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி. இந்த விஞ்ஞானி தான் நமக்கு கண்டுபிடிச்சு கொடுத்தார். தன்னுடைய சொந்த உடல் ஆராய்ச்சி பண்றாரு. ஒரு பொறியாளர், கிண்டி பொறியியல் கல்லூரியில் படித்தவர். அப்படின்னா ஒரு பொறியாளர் ஒரு திட்டத்தை எப்படி கொடுக்க வேண்டும், அதற்கு என்னென்ன ஆதாரங்களை திரட்ட வேண்டும், இதெல்லாம் இருக்கு. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க, சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் என்று சொல்லுவாங்க. பாடத்திட்டமும் தேர்வு முறை என்பது வேறு, ஒரு திட்டத்தை கொடுத்து அது எப்படி செயல்படுத்துறது என்பது வேறு. அப்படி ஒரு திட்டத்தை வரையறை செய்து அது எப்படி செயல்படுத்த வேண்டும் என்றெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். தன்னுடைய கொடிய நோய்களை, உலகத்திலே கொடுமையான நோய் வந்து சர்க்கரை நோய், ரொம்ப கொடுமையான நோய். உடம்பில் இருக்கிற பன்னிரெண்டு அமைப்புகளையும் தோல் மண்டலம் தொடங்கி நாளமில்லா சிறப்பு மண்டலம் வரைக்கும் அழுகி நாரடித்து மனிதனை சாக வெடிக்கக்கூடிய நோய் தான் கொடூரமான நோய் தான் சர்க்கரை நோய். அந்த நோயை ஐந்து மாதத்தில் குணப்படுத்தி காட்டினார். தன்னுடைய தொண்ணூற்றி மூணு கிலோ எடையை படிப்படியாக நீர் உணவு முறையை பின்பற்றி அந்த தொகுத்து நாக்கில் வரக்கூடிய அந்த விஷத்தை இறக்குவதற்காக நன்கு வேகடிக்க வேகடிக்கப்பட்ட சிறிதளவு கோதுமை உப்புமா, கோதுமை சேர்த்த காய்கறியை அவ்வப்போது சாப்பிட்டு விஷத்தை இறக்குவதற்கும், மற்ற நேரத்தில் தூய தண்ணீரை அருந்தி உள்ளுக்கிற விஷத்தை கரைப்பதற்கும், தன்னுடைய மொத்த எடையை தொண்ணூற்றி மூணு கிலோ இருந்த எடையை ஐந்து மாதத்தில் அறுபத்தி மூணு கிலோ எடையாக கரைப்பதற்கும் அவர் பயன்படுத்தியிருக்கிறார். இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அவர் எங்கு சென்றாலும் நீரை மருந்தாக எடுத்து நீரை எடுத்துக்கொண்டு சொல்லியிருக்கிறார். இது வந்து பத்தியம் பட்டினி உண்ணா நோன்பு கிடையாது. உடம்பை சுத்தம் செய்கின்ற எளிய பயிற்சி முறை.
பத்தியம் பட்டினி ஆற்றல் பற்றாக்குறை என்பது எப்பொழுது எப்பொழுது தொடங்குவது என்பது யாருக்கும் தெரியாது. இதைத்தான் அவர் தீவிர ஆராய்ச்சி பண்ணார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக. நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆராய்ச்சி செய்தார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாழ்ந்தவர் தான் இந்த ஜெர்மனி மருத்துவர். ஆக அநேகமாக இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு புத்தகம் எழுதியிருக்கலாம். இன்று சற்றேறக்குறைய நூற்றி இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகிறது. அவர் அப்பவே உணவுக்கும் உணவு பழக்கத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பில்லை. அதாவது ஒரு சாராயத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பில்லை, பலகாரத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பில்லை. நம்ம சாப்பிடுறது அத்தனையும் பலகாரங்கள் தான். ஆக அந்த பசி என்கிற தூண்டல் என்பது வேறு, பலகாரம் என்பது வேறு. இறைச்சி சாப்பிட்டாலும் அது பலகாரம் வகை சார்ந்ததான். அது இறைச்சி சார்ந்த பலகாரம். இறைச்சி பக்கோடா இருக்கு. இறைச்சி மொறு மொறுன்னு வச்சா, நீங்கள் பருப்பை வந்து மொறு மொறு வேவிச்சா பருப்பு பக்கோடா, சைவ பக்கோடா. இறைச்சியை மொறு மொறுன்னு நல்லா எண்ணெயில் வணக்கி மொறு மொறுன்னு திங்கிறாங்க இல்லையா, அது இறைச்சி பக்கோடா. இறைச்சி நன்கு அரைச்சி, அந்த கதை பார்த்தீங்கன்னா இறைச்சி ஆட்டு இறைச்சி நன்கு அரைப்பாங்க. நன்கு அரைச்சி அதில் வேர்களை ம கறி மசாலா எல்லாம் போட்டு அரைச்சி அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருவாங்க. பார்த்தா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன், ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கேன். கறி உருண்டைன்னு சொல்லுவாங்க. அப்போ அதுவும் பக்கோடா தான். அப்போ பலகாரம் தான் அனைத்துமே. அதே மாதிரி மீனை நல்ல மொறு மொறுன்னு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்ருக்கேன். நீ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நீரே இந்த மீன் மீன் அப்புறம் நாங்கள் எங்கள் வாய்க்கால் இருக்கும். நாங்கள் சிறு வயசாக இருக்கிறப்ப வாய்க்கால், இங்கே பக்கத்தில் வாய்க்கால் இருக்கும். பவானி பவானி அணையிலேருந்து வரக்கூடிய அற்புதமான வாய்க்கால். மீன்கள் ஏராளமாக கிடைக்கும். தண்ணி கட்டினதுக்கப்புறம் நாங்களே போய் வேட்டையாடுவோம். அப்படியே துணி எடுத்துகிட்டு போய் வேட்டை எக்கச்சக்கமாக ஆறா மீன், அவுரி மீன், அப்புறம் கொக்கு மீன். இதெல்லாம் இப்போ அழிஞ்சே போச்சு. கொக்கு மீன் நிறைய இருக்கும். சிலேப்பி மீன் நிறைய இருக்கும். நல்லா பெருசு பெருசு. ஒரு மீன் வந்து ஐம்பது ஐம்பது கிராம் நூறு கிராம் இருக்கும். அதெல்லாம் இரவு நேரத்தில் தான் போய் வேட்டையாடுவோம். இரவு நேரத்தில் தான் இந்த மேலே வரும். அதெல்லாம் ஆறா மீனெல்லாம் இரவு நேரத்தில் வெளியே வரும். இதெல்லாம் இரவு நேரம் தான். அப்போல்லாம் தீப்பந்தத்தை பிடிச்சிக்குவோம். சைக்கிள் டயர் இருக்கு இல்லையா, சைக்கிள் டயர், பழைய சைக்கிள் டயரை வந்து அப்போல்லாம் சும்மா எங்கே பார்த்தாலும் கிடக்கும். அதை வெட்டி எடுத்துகிட்டு போய் அதுவே தீப்பந்தம் நாலஞ்சு டயர் வெட்டி வச்சுக்குவோம். அதெல்லாம் ஒரு ஜாலியாக செய்வோம். அதெல்லாம் சிறு வயசில். அதெல்லாம் வந்து ஒரு பத்து பத்து பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் பிடிச்சி அப்புறம் கடைசியில் பெரிய பெரிய பட்டாக்கத்தி மாதிரி இரும்பு தகடு எடுத்துருவோம். வெட்டி வெட்டி அங்கேயே இரவு நேரத்தில் ஒரு ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு இரவு நேரத்தில் அங்கேயே வக்கைப்போல் நிறைய கிடைக்கும். அறுவடைக்கு வக்கைப்போல் நிறைய கிடைக்கும். அந்த வக்கைப்போல் கல சும்மா கிடக்கும். அந்த வக்கைப்போல்லாம் எடுத்து போட்டு அதில் மீனை சுடுறது. அங்கேயே சுட்டு நல்லா மொறு மொறுன்னு சுடுறது. அவங்க சௌரியத்துக்காக சுடுறது. சில பேர் குச்சியில் குச்சியில் வந்து குத்திக்கிட்டு குச்சி நிறைய குச்சியில் அதை அப்படியே வாட்டுறது. இதெல்லாம் பொழுதுபோக்காக செஞ்சு பார்க்கறது. அப்புறம் அதுவும் ஒரு வகையான வடை தான், மீன் வடை. அப்போ எல்லாம் பலகாரம் தான். நம்ம வந்து ஒரு பலகாரம் அது அதுக்கு நான் எங்கள் அது வந்து கட்டாயம் கிடையாது. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நாங்கள் சாப்பிட்ருக்கோம், ஒரு மணிக்கு சாப்பிட்றோன்னா அது ஒரு கட்டாயம் இல்லை. அப்போ அதையும் உடம்பு ஏற்றுக்கொள்கிறது. அது பின்னாடி என்ன பாதி பாதிப்பு வருதுன்னு யாருக்கு தெரியும். ஆகையினால் மனிதன் இந்த மாதிரி பல்வேறு வகையான பழக்கங்கள். இப்போ வந்து காட்டில் காட்டு காட்டுவாசி இன்றைக்கும் காட்டு ஆப்பிரிக்கா காட்டுவாசிகள் குரங்கை வேட்டையாடி தின்பதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. குரங்கு, பல்லி, முதலை முதலை கொண்டு சாப்பிட்றாங்க. முதலை கொண்டு அப்படியே சுட்டு நெருப்புல சுட்டு பார்த்தா ஒரு முதலை தாச்சோட முதலை இருக்குது. ஒரு முதலோட எடை வந்து முந்நூறு கிலோ நானூறு கிலோ எடை. அப்படியே கொன்று அப்படியே தோல் மட்டும் நீங்கள் அரம்ப வச்சுட்டே அறுக்க முடியாது, அவ்வளோ வரத்துல கடுமையான தோல் இருக்கும். அதனால தான் அது சாகிறது இல்லை. அவ்வளோ சீக்கிரம் ஒரு விலங்கு வந்து அதை தாக்க முடியாது, அவ்வளோ கடுமையான தோலாக இருக்கும், முரட்டு தோலாக இருக்கும். அதெல்லாம் அவங்க சாப்பிட்றாங்க. இதெல்லாம் வந்து பலகாரங்கள் தான் அவன் சாப்பிட்றது. அவன் எதை வேணாலும் மாற்றிக்கிட்டே போகிறான். அப்போ சைவத்துக்கு மாறிக்கிறது, அப்போ அசைவத்துக்கு மாறிக்கொள்கிறது, அப்புறம் கனிகளுக்கு மாறிக்கொள்கிறது, பழங்களுக்கு மாறிக்கிறது, பருப்பு கொட்டைகளுக்கு மாறிக்கிறது, பழச்சாறுக்கு மாறிக்குது, தண்ணிக்கு மாறிக்குது, காற்றுக்கு மாறிக்குது. இதை நாம் புரிஞ்சிக்க வேண்டியது அப்படின்னா ஆற்றலில் தான் இந்த உடம்பு இயங்குது. அதனால தான் இனப்பெருக்கத்திற்கு இணையாக உங்களுக்கு உணவு பெருக்கம் இருக்காது. இது விஞ்ஞானம். இனப்பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கம் இருக்காது, இது விஞ்ஞானம். ஆக அப்போ இந்த ஆற்றலை வைத்து கொண்டு தான் இந்த இனப்பெருக்கம் நடக்கிறது. உணவு பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கத்து உணவு உணவு பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கம் இருக்காது. இயற்கையிலே நாம் இயற்கையில் நம்ம வந்து இனப்பெருக்கம் தான் செய்வோம், அதுக்கு தான் தகவல் இருக்குது. உணவுங்கிறது நமக்கு கிடையாது. ஆற்றல் என்பது வேறு, உணவு பொருள் என்பது வேறு, இல்லையா? இப்போ செடி இருக்குது, செடியிலிருந்து எடுத்துக்கிறது வந்து ஒரு பொருள், ஆனால் ஆற்றல் அங்கிருந்து வருது. ஆக மனிதனுக்கு ஆற்றல் வடிவில் தான் இந்த இயற்கை கொடுக்கிறது. ஆனால் அது மாறுவதற்கு பதினஞ்சு ஆண்டுகள் ஆகுது, அந்த மரபணுவை ஏற்றுக்கொள்வதற்கு. அதுக்கான தகவமைப்பு மாறணும். ஆகிய அது பருவமடைதல், தகவமைப்பு மாறுதல், அது புரிந்து கொள்தல், அந்த பயம் போகுதல். பயம் போகணும்னு ஆசிரியர் தான் பயம் போக்குவார், மற்ற பெற்றோர்களுக்கு பயப்படுத்திடுவாங்க. பெற்றோர்களுக்கு தெரியாது இதெல்லாம். அதனால தான் நாம் வந்து கொடிய நோய்களை எல்லாம் எளிமையாக குணமாக்க முடியும். அதுக்கு என்ன என்ன பண்ணணும், இவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். Doctor Arnold Ehret, Germany doctor Arnold Ehret அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். இது தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு ஜெர்மனி அடிப்படையாக கொண்டது தான். தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு டாக்டர் அர்னால்ட் எஹ்ரெட் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவர்களின் மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம், ஸ்லேத்மம் இல்லாத உணவு வகையினால் சிகிச்சை அளிக்கும் முறைக்கும் நீர் உணவு முறைக்கும் உள்ள தொடர்பு. எனது குரு என்று சொன்னால், அதாவது வெங்கடேசனுடைய குரு என்று சொன்னால் என்று குறிப்பிட வேண்டும் என்றால் அவர் டாக்டர் அர்னால்ட் எஹ்ரெட் அவர்கள்தான். ஃபாஸ்டிங் சம்பந்தமான அவர் செய்த ஆராய்ச்சி, ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங்னா அறிவு சார்ந்த நோன்பு. நம்ம நாட்டில் வந்து ரேஷனல் ஃபா ரேஷனல் மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அறிவு சார்ந்த நோன்பை வைத்துக்கொண்டு ஆராய்ச்சி பண்ணார். அந்த ஆராய்ச்சி தான் வந்து வெங்கடேசனுக்கு. அந்த வெங்கடேசன் வந்து கடிய நோ வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி வந்து கடிய நோயால் பாதிக்கப்பட்டவர், கடுமையான சக்கரை நோயால் பாதிக்கப்பட்டார். தொண்ணூற்றி நா மூணு கிலோ எடை இருந்தவர். மூட்டு வலி, இரத்த அழுத்தம், வாய் நாற்றம், குடல் பிதுக்கம், தோல் கருத்தல், நடக்க முடியாமை, கிறுகிறுப்பு, வயக்கம், மாந்தி, சக்கரை நோய் வந்துட்டு உங்களுக்கு நூற்றுக்கணக்கான பக்க விளைவு நோய் வந்துடும். அதெல்லாம் எப்படி தீரும்? அதுக்கெல்லாம் ஒவ்வொருக்கும் ஒரு வைத்தியம் பண்ணால் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா மருத்துக்கு செலவு பண்ணணும், அவ்வளோ செலவு பண்ணணும். அதெல்லாம் அஞ்சே மாதத்தில் அடித்து நொறுக்கிட்டார். இதுதான் பரிணாம அறிவியல்.
அப்ப சிகிச்சையும் ஒன்றுதான், நோயும் ஒன்றுதான் இல்லையா? ஆ. அப்ப எனக்கு குரு என்று சொன்னால் அந்த டாக்டர் அர்னால்டு தான் குறிப்பிடுவேன். அதாவது வெங்கடேசன் சொல்கிறார், நீருணவு முறை அஹ், அஹ், சுருக்கமாக கீழ்கண்டவர் சொல்கின்றேன். காலையில் எழுந்தவுடன் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். காலை கடன்களை முடித்தவுடன் சுத்தமான வடிகட்டிய தண்ணீர் இயன்ற அளவு குடிக்கும். இயன்ற அளவுன்னா ஒரு ஐம்பது மில்லி நூறு மில்லி குடிச்சிக்கங்க. ஒரு நூறு மில்லி குடிச்சிக்கலாம், அவ்வளோதான். குடிச்சு அப்படியே வச்சுக்கோங்க. அதை அப்படியே நூறு மில்லி குடிச்சிக்கங்க. அப்புறம் அப்படி குறையும். மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு நூறு மில்லி குடிச்சிக்கங்க, அப்படி குறையும். இப்படியே செஞ்சுட்டே வரும் பொழுது ஒரு பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. நீங்கள் பத்து மணி வரைக்கும் செஞ்சால் போதுமானது. நீரை மருந்தாக அருந்தித்தான் நீங்கள் வந்து ஓய்வு கொடுக்க வேண்டும். அதாவது பக்தி மார்க்கத்தை சார்ந்த முறை, பக்தி மார்க்கத்தை சார்ந்தது முட்டாள்தனமானது, சரியான முடிவு கிடையாது. இது அறிவுபூர்வமானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அறிவுபூர்வமானதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவுபூர்வமானதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ காலையில் எழுந்தவுடன் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். காலையில் காலை கடன்களை முடித்தவுடன் சுத்தமான வடிகட்டிய தண்ணீரை இயன்றவரை குடிக்கவும். இயன்றவரைனா நீங்கள் அதை நூறு மில்லி நீங்கள் குடிக்கலாம், சரியா? அது எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஒரு மனிதன் காலையில் எழுந்திரிச்சு நூறு மில்லிக்கு மேலே குடிக்க முடியாது. வலுக்கட்டாயமே திணிக்கக்கூடாது. இயல்பாக எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மில்லி குடிக்கலாம். அதான் அதை அப்படியே வச்சுக்கோங்க, வயிற்றுல வச்சுக்கலாம், சரியா? முதலியவைகளை அதாவது ஜீரோ ஜீரோ அதை பி அப்படி ஜீரோ பின்னா பாக்டீரியா நீக்கப்பட்ட, அப்போ வடிகட்டி தூய்மையான நீர்னு அர்த்தம், அவ்வளோதான். இன்றைக்கி வடிகட்டி தூய்மை நீர் எளிமையாக கிடைக்குது. இன்றைக்கி ஆர்வ வாட்டர் வந்து அருமையான நீர். நமக்கு வந்து எந்த வகையான துப்பு இல்லாமல் வெறும் தூய தண்ணீர் இருந்தால் போதும். இது வந்து ஒரு எண்ணெய் மாதிரி தான் உடம்புல வந்து நம்ம கழிவுகளை நீக்குவதற்கும் கழிவுகளை நீக்குவதற்கும் உராய்வை குறைப்பதற்கும் எண்ணெய் மாதிரி போடுறதுனால நமக்கு அது அது இருந்தால் போதுமானது. மற்ற அது எந்த சத்து இருக்கணும்னு அவசியம் இல்லை, புரியுதா? ஏற்கனவே தின்னு சத்தை ஏற்றி வச்சிருக்கோம், அதுதான் ஆளை சாகடிக்குது. அப்போ அந்த சரக்கு அந்த சத்தை அந்த சத்தை கரைப்பதற்கு தான் இந்த கரைப்பானாக அந்த கரைப்பான் கரைப்பான் அந்த அடுக்கு இருக்கக்கூடாது இல்லையா? கரைப்பான் தூய்மை இருந்தால் அந்த கரைக்கும், கரைப்பான் அடுக்கிறத எப்படி கரைக்காது இல்லையா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக நாம் இங்கே கரைப்பதற்காக பயன்படுத்தும் பொழுது அது உப்பு எதுக்கு தேவை? அப்ப நாம் கரைப்பானாகத்தான் பயன்ப இது வந்து ஒரு இந்தியாவில் இருக்கிற ஒரு முண்டங்களுக்கும் புரியறது இல்லை. கோபம் தான் வருது. இருபத்தஞ்சு வருஷமா சொல்றேன், அறிவே இல்லையான்னு கேட்கறேன் நான். ஆக சிந்திக்க வேணும். செய்து பார்த்தா தானே தெரியும். நீ தான் நான் என்னை ஏற்ற ஊதாரி மாதிரி. இப்போ நானே ஒரு ஊதாரி தான் ஆரம்பத்தில், ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. நானே மாறுவதற்கு பல ஆண்டுகள் ஆகும் பொழுது உங்களுக்கு ஆசிரியராக இல்லாதப்ப எப்படி ஆரோக்கியத்தை கற்றுக்கொள்ள முடியும்? அறிவை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை பெற முடியாது. மனதை வைத்து தான் அறிவுக்கு புகட்டி அறிவை வந்து மனதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அறிவு சொல்லி மனதை ஏற்றுக்கொள்ள, அறிவை வந்து ஏற்றுவ மனதை வைத்து நாம் சுத்தம் செய்யலாம் என்று அறிவுக்கு புரிய வைக்க வேணும், புரியுதா? அறிவை ஏற்றுக்கிட்டாலும் கடைசியில் மனம் ஏற்றுக்கணும். அப்போ ரெண்டுக்கும் புரிய வைக்கணும். அப்போ மனம் மாறினால்தான் எல்லாம் நடக்கும், சரியா?
கொதிக்க வைத்த நீர் வேண்டாம். காலை என்பது காலை ஒன்பது அல்லது பத்து மணி வரை சிறு சிறுநீர் தனிப்பட்ட கெட்ட வாடையுடன் வெளியேறும். நீங்களே உணர்வீர்கள், முதல் நாளே உணர்வீர்கள். பிறகு பத்து மணி அளவில் உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்க. At least you keep water, at least you drink some water, hundred ml, it may be hundred ml until ten o'clock. That time the that time the urine uh, um, the urine and that time eleven o'clock, ten o'clock, that time the urine will expel uh, with this uh, yellow yellowish color, expel a yellowish color with bad odor. Uh, you can understand first day. நீங்கள் முதல் நாள் இது உணர்ந்து கொள்ள முடியும். அண்டர்ஸ்டாண்ட்? அசைவ உணவுப் பொருள்களை ஒதுக்கி விடுங்கள். இது please avoid the please avoid the N V items for some days. புரியுதுங்களா? ம் அசைவ உணவை நீங்கள் ஒதுக்கி விடுங்கள். பாலும் அசைவுதான். Mucus is a mucus is a mucus is a envy that that makes a mucus is a envy that makes a mucus and constipation according to the German doctor. அதாவது பாலும் அசைவு தான், அது சளியையும் குடலில் பிசுபிசு தன்மை உண்டாக்கி மலச்சிக்கல் உண்டாக்குற ஒரு முதல் பண்டம் என்று புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு டாக்டர் அர்னால்ட் சொல்கிறார். சரி, நான் சில வருடங்களுக்கு முன்பாக நான் சில வருடங்களுக்கு முன்பாக பாலை நிறுத்தியவுடன் ஆர்த்தரைட்டிஸ் என்ற மூட்டுவாதத்திலிருந்து விடுபட்டேன் என்பது இங்கே குறிப்பிடுகிறேன். அதாவது வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி பாலை நிறுத்தியவுடன் he stopped the when he stopped when he stopped the milk consumer when he stopped the consumer milk uh, they uh, they released from uh, arthritis. Understand? I am not Englishman. I can't uh, fluent in English. Mm, if if there any uh, spelling mistake and grammar mistake, please sorry me. Sorry me. Uh, I can try to explain uh, the English people to uh, to avoid the uh, expensive for the mental fitness and physical fitness. குறைந்த செலவில் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும் என்பதற்காக ஆங்கிலம் அறிந்த மக்களுக்கு சொல்றதுக்கு முயற்சி பண்றேன். But I am not English man. Please sorry me for the please sorry for the wrong pro wrong pronunciation and grammatical mistake. புரியுதா? அண்டர்ஸ்டாண்ட்? ஒரு பாத்ரூம் ஸ்கேலை please you you will get you will get you will get a bathroom scale. You will get a you will get a bathroom scale. You will get a bathroom scale and bathroom scale and enema can. Uh, you will get a bathroom scale and enema can and uh, zero B bacteria, uh, zero B bacteria system, hmm? Zero B bacteria, zero B bacteria water system, um, and uh, weighting machine and uh, Uh, that's all. And uh, natural enema can. That's all. ஒரு அஹ், வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். மெஷின் மற்றும் ஒரு காஸ்மிக் செராமிக் கேண்டல் மற்றும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அஹ், நீர் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கலாம். நான் நாளாக ஆக நீர் உணவு பழக்கத்தை மதியம் வரை, இப்போ காலையில் ஆரம்பிக்கிறீங்களா, அப்புறம் மதியம் வரை கொண்டு போங்க, அப்புறம் சாயங்காலம் வரை கொண்டு போங்க. இதெல்லாம் உங்கள் உங்கள் இஷ்டம், இது உங்கள் இஷ்டம். You can extend you can extend this technique afternoon to evening. That is your that is your wish, no problem. நான் ஆக ஆக நீர் உணவு பழக்கத்தை நீங்கள் மதியம் வரை மாலை வரை நீங்கள் கொண்டு போகலாம். அஹ் உங்கள் அஹ் உ- உங்களை ஒரு நாளும் முழுப்பட்டு there is no full fasting there is no full fasting. Every time evening one time you you should eat lot of vegetable with one chapati to avoid the constipation. Understand? உங்களை நான் ஒரு நாளும் இங்க பட்டினி போட போவதில்லை. ஒவ்வொரு நாளும் நீருணவு முடிவுக்கு வரும்பொழுது, end of the water diet system, this this is a twelve hour system. This is a twelve hour system to the morning six o'clock uh, to evening six o'clock. This is a uh, um, uh, this is a simple technique. This is a twelve hour fasting system with water diet. Without uh, water, uh, this is with water diet system. With water diet system and a cleaning vegetable, cooked vegetable system. This is no, this is not a fasting with a taste. Understand? நான் ஒரு நாளும் முழு பட்டினி போட போவதில்லை. ஒவ்வொரு நாளும் நீர் உணவு முடிக்கு வரும் பொழுது ஒரு சப்பாத்தி வேண்டிய காய்கறியும் அஹ், வைத்து சாப்பிடவும். உப்பு குறைவாக போட்டுக்கொள்ளும். Please add little little salt போட்டுக்கொள்ள போட்டுக்கொள்ளுங்கள். சில காரணங்களால் அஹ், பழம் வேண்டாம். Nothing for the fruit for some some reason. Nothing nothing intake of fruits for some some reasons. And after cleaning you can eat fruits. Understand? சில காரணங்களால் பழங்கள் வேண்டாம். அவை வேகமாக விஷத்தை இழுத்து கட்டியாக மாறி மலம் வெளியேறும் பாதையை அடைத்து. That is a great chance. Directly you can't directly if you eat fruit that make a constipation because uh, already old toxin in the in our uh, already you have old toxin already you have old toxin in uh, mm, rectum uh, rectum uh, these this fruits is suddenly the fruits suddenly uh, suddenly uh, yeah, suddenly will uh, pull suddenly will pull the poison uh, to the uh, uh, to the, and get down to the uh, rectum. So there is a uh, controversy. Uh, already you have uh, little constipation with the toxin. Uh, the fruits uh, suddenly will uh, pull the toxin um, toxin and uh, get down to the small intestine. There is a both con- conversation. It makes a, a carbonic acid. So it's a carbonic acid is very dangerous.
Uh, without uh, toxin, you can eat uh, some fruits. Uh, after uh, after one say, ninety days or after one hundred days, you can eat uh, fruits and there is no problem. After sixty days and seventy days and eighty days, uh, how to uh, uh, you will get uh, fruits uh, without toxin. Without toxin, you, you can test the uh, fruits intake uh, without toxin, without uh, the, you, you will get uh, after you will get after you get after you test uh, when you get uh, uh, standard weight uh, and uh, mm, you can test the uh, fruits. That's all. Now starting basically you, you, you don't take uh, fruits, understand? ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் வந்து அஹ், அந்த ப- பழம் சாப்பிட தேவையில்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே உடல் எடை நின் நின்றும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதத்துல நின்று போயிடும். இப்போ வெங்கடேசனுக்கு அப்புறம் தான் அஞ்சு மாதத்துல ஆறு மாதத்துல நின்று போச்சு. இந்த தேதியெல்லாம் இருக்குது. அதனால எந்த நோயும் வெல்லலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சர்க்கரை நோய். நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் எங்கே பார்த்தாலும் மிரட்டிட்டு இருக்கு. சர்க்கரை நோயாளிகள் இதை செஞ்சு பாருங்க, வெற்றி அடையும். சரிங்களா? பத்து ரூபாய் உங்களுக்கு செலவு கிடையாது. தைரியமாக செய்யுங்க. எடுக்கிறப்ப ஒரு மருத்துவ ஆய்வறிக்கை பண்ணிக்கோங்க. மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க. மாதம் மாதம் ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துக்கங்க. ஆறு மாதத்தில் ஆறு ரிப்போர்ட் எடுங்க, அது சரியாக போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா உணவு சாப்பிடுங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. எந்த செலவும் வராது. பத்து ப புத்தகத்தை பல நூறு முறை படிங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆண்டாவது விட்டு விட்டு செய்யுங்க. பன்னிரெண்டு ஆண்டு புத்தகத்தை படிங்க. ஒரு ஆண்டில் செஞ்சு முடிச்சிடலாம். பன்னிரெண்டு ஆண்டு புத்தகத்தை படிங்க. சந்தேகம் இருந்தால் நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.